வணக்கம், ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்திலிருந்து உங்கள் சுண்ணாம்புக்கார். இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு சப்ளை செய்கிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு சப்ளை செய்கிறோம் sir. Pure original, pure original கிளிஞ்சல் சுண்ணாம்பு. உங்களுக்கு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். செங்கல் ஜல்லியும் சுண்ணாம்பும் கலந்து பயன்பட இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு இந்த பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு போடுவாங்க. உங்களுக்கு தேவை என்றால் எங்களை நீங்கள் அழைக்கலாம். மிகவும் தரமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இல்லைங்க எங்களுக்கு கிளிஞ்சல் தான் வேணும், கிளிஞ்சல் எடுத்துகிட்டு வந்து தாளித்து கொடுங்கன்னா கூட கிளிஞ்சல் எடுத்துகிட்டு வந்து தாளித்து தருவோம். 100% ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இது சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்கமாக வந்து நாங்கள் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். இது பூசு வேலைக்கு மற்றும் கடக்காலுக்கு, பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு, ரோடு ஒர்க்குக்கு, அனைத்து ஒர்க்குக்குமே வந்து நாங்கள் சப்ளை செய்கிறோம். வாங்க, சுண்ணாம்பு உள்ளே எடுத்துகிட்டு வந்து கொட்டுறதை நம்ம பார்க்கலாம். சுண்ணாம்பு இது போல் அன்னக்குடையில் வாரி எடுத்து வந்து நாங்கள் பில்டிங் சைட்டிற்கு எடுத்து வந்து இங்கே தருவோம். நீங்களே பாருங்க சார். பியூர் ஒரிஜினல், பியூர் 100% pure original. செங்கல் ஜல்லியும் சுண்ணாம்பும் கலந்து பயன்பட நாங்கள் வெதரிங் கோர்ஸுக்கு எடுத்து வந்திருக்கிறோம். அதை வருகிறார் சார். சுண்ணாம்பு வந்து எடுத்துக்கின்னு வந்து இங்கே கீழே கொட்ட போகிறோம். நீங்களே பார்க்கலாம். இந்த பில்டிங் யாருதுன்னா மிகவும் சென்னையில் மிகவும் பிரபலமான அரசியல்வாதி வீட்டிற்கு, மிகவும் பிரபலமான அரசியல்வாதி வீட்டிற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்திருக்கிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு இப்போ தருகிறோம், பாருங்கள். எடுத்துன்னு வராரு. எடுத்து வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு இப்போ வெதரிங் கோர்ஸுக்கு தாளித்து தருகிறோம்.
100% pure sir, 100% pure சுண்ணாம்பு. உங்களுக்கு சுண்ணாம்பு தேவையா? எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு சுண்ணாம்பு தரமான முறையில், கிளிஞ்சல் சுண்ணாம்பு தரமான முறையில் தாளித்து மிகவும் குறைந்த விலையில் நாங்கள் தருகிறோம். இது ஒரிஜினலாக இருக்கும். மிகவும் பிரபலமான அரசியல்வாதி வீட்டிற்கு, டிஎம்கே அரசியல்வாதி வீட்டிற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து ஏற்றி வந்து அனுப்பி வைத்திருக்கிறோம். இப்போ வெதரிங் கோர்ஸுக்கு சுண்ணாம்பு ஜல்லி போட போகிறார்கள். 100% ஒரிஜினல் சார். உங்களுக்கு தேவை என்றால் சென்னையில், தமிழ்நாடு முழுக்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். Pure original. இது ஒரு அன்னக்கூடையிலேயே வந்து 5 புரை, அன்னக்கூடை 5 புரை சுண்ணாம்பு. பாருங்கள், எவ்வளோ ஒயிட்டாக பியூராக வெள்ளையாக இருக்கிறது. பியூர் ஒயிட் வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு. எங்களை தொடர்பு கொள்ளுங்க சார். எங்கள் ஃபோன் நம்பர் கீழே தருகிறோம். Okay, thank you.